போர்க்களத்தில் எதிரிகள் கொல்லப்பட்டு விட்டால் கொல்லப்பட்டவனுடைய உடலை சிதைக்க கூடாதுங்கிறாங்க. கொல்லப்பட்டவன் எது யுத்தத்துக்கே வருகிறான், அந்த காபிர்கள் யுத்தத்துல வந்து கொல்லப்படுறாங்க. செத்தவனுடைய வயிற்றுல குத்துறது, அவன் கண்ணை நோண்டுறது, அவன் தலையை அறுக்கிறது, கையை வெட்டுறது, இது மாதிரி எல்லாம் செய்வது அறியாமை காலத்து மூடர்கள் செய்தார்கள். நீங்கள் செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அவனுடைய உடல் நமக்கு எதிரி இல்லை, அவன் அந்த உள்ள ஒரு உயிர் தான் நமக்கு எதிரியா போராடுனுச்சு. உடல் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், உடல் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அது எந்த தப்பும் செய்யவில்லை. அதுல உள்ள பூந்து கொண்ட உயிர் தான் அவனை தப்பா ஆட்டி வச்சுச்சு. அது போன பிறகு ஏன்டா அதை போய் சிதைக்கிறீங்க என்கிற. அதனால யூதனுடைய ஜனாசா கூட எந்திரிச்சு நின்றாங்க. உயிரோட இருக்கிற யூதனுக்கு எந்திரிச்சு நிக்காத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செத்து போன யூதனுக்காக எந்திரிச்சு நின்றாங்க. பாடி என்ன பண்ணு, உடல் என்ன பண்ணும், இப்படி ஒரு சித்தாந்தத்தை உலகத்துக்கு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வரிசையா பார்க்கலாம், இந்த தப்பை எல்லோரும் செய்தார்கள். எல்லாம் யாரெல்லாம் செய்தார்கள்? இந்த மாதிரி கொல்லப்பட்ட எதிரிகளை கொன்ற பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலையை அறுத்து கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, அங்க வந்து யசீதை கொண்டு போய் வைத்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே மாதிரி யசீதை கொன்ற ஹுசைனை கொன்றதற்காக வேண்டி இந்த அப்துல்லா இப்னு ஜியாதுடைய தலையை கொண்டு போய் முக்தாருக்கு முன்னாடி கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, வைத்தார்கள். அதை வச்சு என்ன செய்தார்கள், பாடியை கூட அடக்கம் பண்ணாம அதை காட்டிக்கிட்டு கைத்துல அடி தொங்க விட்டுறது, டேய் எவனாச்சும் பண்ணீங்க இதான் கதி என்று காட்டுகிற வேலையை அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி இப்ப என்ன பண்ணுது, இது மாதிரி அதாவது கழுத்தை வெட்டி தலையை வெட்டி தலை தனியாகவும் உடம்பு தனியாகவும் போடக்கூடிய பழக்கம் ஒன்று ரெண்டு அல்ல, ஆயிரக்கணக்கில் இந்த இந்த முதல் நூற்றாண்டுக்குள்ள மாத்திரம், இந்த முதல் நூற்றாண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து முதல் நூற்றாண்டில் மாத்திரம் இவ்வளவு அநியாயம் பண்ணினார்கள். எந்த நெறிமுறை எந்த தர்மமும் அவர்கள்ட்ட இருக்கவில்லை. மார்க்கத்தை பேணுவதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவை கடைபிடிப்பதில் எந்த ஒரு ஒழுங்கையும் பேணவில்லை என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி என்ன பண்றான், இந்த அப்துல்லா இப்னு சுபைர் அவர்களுடைய தலையை வெட்டி வெட்டி வந்து என்ன செய்யறான், தலையை மூணு நாளைக்கு அதை கட்டி தொங்க விட்டுறான். உடம்ப சிலுவையில் அரைஞ்சு, உடம்பு மட்டும் எங்களை எதிர்ப்பவர்களுக்கு இதான் கதி, அது காட்டுறாங்களாம். அடுத்தவனுக்கு அச்சுறுத்தலை உண்டாக்குகிறார்களாம். வெறும் உடம்பு, தலை இல்லாத உடம்பு, அப்துல்லா இப்னு சுபைருடைய உடம்ப மூணு நாளைக்கு அந்த சிலுவையிலை போட்டு யூதர்கள் அடக்கம் செய்யப்படுகிற கபிரிஸ்தான்ல கொண்டு போய் புதைச்சான். யாரு? இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவன் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு சடங்கும் செய்யக்கூடாது என்று. அப்ப அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, அவங்க தாயார் அஸ்மா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த பாடியை எடுத்து அங்க இருக்கக்கூடாது என்று சொல்லி அதை மக்காவுக்கு கொண்டு வந்து அப்துல்லா இப்னு சுபைர் அவர்களுடைய உடலை எங்க கொண்டு வர்றாங்க, மக்காவுக்கு வரைக்கும் எடுத்துட்டு வர்றாங்க. சாரி, மதீனாவுக்கு, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எடுத்துக்கிட்டு வந்து சஃபியாவுடைய வீடு, ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல ஒவ்வொரு மனைவிமார்களுக்கு வீடு இருந்துச்சு இல்லையா, ஆயிஷா நாயகி வீட்டுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, அபூபக்கர் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, உமர் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, வேற யாரும் அடக்கம் செய்யப்படல. ஆயிஷா நாய் வீட்டுக்கு அடுத்த வீடு எது? சஃபியாவுடைய வீடு. அந்த சஃபியாவுடைய வீடு வந்து பள்ளிவாசல்ல சேராம இருந்துச்சு. அந்த சஃபியாவுடைய வீட்டுல கொண்டு போய் என்ன செய்யறாங்க, அஸ்மா கொண்டு போய் இவங்களை அப்துல்லா இப்னு ஜுபைருடைய உடலை என்ன செய்யறாங்க, அடக்க உடலாம் அழுகி போயிருக்கும். இது அந்த காலத்துல மெத்தட் படி எடுத்துட்டு போய் அதை கொண்டு என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல அடக்கம் பண்றாங்க. அதுல ஒரு பெரிய இது என்னன்னு கேட்டா அந்த அந்த இடங்கள் எல்லாம் இப்ப பள்ளிவாசலுக்குள்ள வந்துருச்சு. விஸ்தீர்ணப்படுத்தக்கூடிய நேரத்துல இப்ப மஸ்ஜித் நபவியில ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆள்ல இவர் ஒரு ஆள் ஆயிட்டாரு. அதான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பெரிய இவர் கொடுத்த பாக்கியம் என்ன, அவன் யூதர்களுடைய கபர்ஸ்தான்ல அடக்குனா அவங்க அல்லாஹ் இப்ப என்ன பண்ணிட்டான், அப்துல்லா இப்னு ஜுபைர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில் அடக்கப்பட்டிருக்கிறார்கள், அபூபக்கர் அடக்கப்பட்டிருக்கிறார்கள், உமர் அடக்கப்பட்டிருக்கிறார்கள், நாலாவது ஒரு ஆள் இருக்கிறார்னா அவர் யாரு, அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை உங்க தாயார் நினைஞ்சாங்க, எடுத்து கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான கொடூரங்கள் எல்லாம் Islam த்தின் பெயரால் நடந்தது. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டா இந்த இது ஒரு தெரிஞ்சுக்கிறணும். அதாவது இந்த எழுபத்தி நாலுல வந்து ஜுபைர் கொன்ற உடனே காபத்துல்லாவை வந்து மாற்றி நம்ம சொன்னோம்ல ஏற்கனவே அந்த மாதிரி கட்டியாச்சு. உயரங்கள் அதிகரிக்கப்படலை, வரலாற்றுல வந்து அதிகரிக்கப்படவில்லை. ஆனால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்னவா இருக்காது, காபாவுடைய உயரம் பதினெட்டு பத்து இருபத்தெட்டு மூலம் இருக்காது. ஆனா இருபத்தெட்டு மூலம் Hadhees ல வருது. Hadhees ல என்ன வருது, இருபத்தெட்டு மூலம் என்ற Hadhees பதினெட்டு மூலம் இருந்தது. இன்னொரு பத்து மூலத்தை அவர் அப்துல்லா இப்னு ஜுபைர் அதிகமா உயரத்தை உயரத்தை கூட்டினாரு. அதுல ஒண்ணு பண்ணல ஹஜ்ஜாஜ் அப்துல் மலிக் மர்வானும் மத்தவங்களும் அதுல எந்த ஒரு சேஞ்சும் பண்ணவில்லை. அப்படின்னா இப்ப எவ்வளவு இருக்குன்னு, இருபத்தெட்டு மூலம் இருக்குன்னு, இருபத்தெட்டு மூலம் இருக்காது. இருக்காத காரணம் என்னன்னு கேட்டா தரையை வசத்திட்டாங்க. தரை என்ன செஞ்சிருக்கு, இப்ப எல்லாம் ஏசி ஆக்கி கீழே அண்டர் கிரவுண்ட் ஆக்கி கீழே உழுசிற இடம்லாம் பண்ணதுனால அந்த காபா வந்து பள்ளத்துல கிடந்தது தரையில. அதை ஒசத்துறதுனால உள்ள நெஞ்சிருச்சு காபா. அதனுடைய செவர்கள்ல சில அடிகள் வந்து உள்ள போயிடுச்சு. அதனால உங்களுக்கு வந்து என்ன இருக்கு, ஒரு இருபத்தி நாலு அடி தான் இருக்குங்கிறாங்க இப்ப. அந்த அந்த மீதி உள்ள உயரம்லாம் எங்கன்னா இடிக்கப்படவில்லை, உள்ளக்க இருக்கிறது. அதனால அஸ்திவாரம் எங்க இருக்கு, உள்ள இருக்கு. எல்லாம் செலவுகள்லாம் போட்டு தரையை ஒசத்தி எல்லாம் பண்ணிவிட்டாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு சேஞ்சுகள் எல்லாம் இது நடக்கிறது. இதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா இந்த அப்துல் மலிக் மர்வானுடைய ஆட்சியில மொத்தமும் என்ன செய்யறது, மொத்த நாடுகளுக்கு வந்துருது. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சுல, எல்லாம் மொத்தமா வந்துருச்சு. இப்ப எழுபத்தி நாலுல அப்துல் அவர் அவர் கொல்லப்பட்ட உடனே அதுக்கு பிறகு அந்த தலைவர் கொல்லப்பட்ட எல்லாம் போயிருமுல, எல்லாமே கீழே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பண்ண அக்கிரம அடாவடி இருக்கு பாருங்க, அது எல்லை மீறினது. அதனால யாரும் வாயை திறக்க இயலாது. இடை இடையில இந்த இவங்க கிளம்பிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு யுத்தங்கள் நடந்திருக்கிறது. காரிஜியாக்கள் திருப்பி திருப்பி முளைக்கு வாங்க, அநியாயம் நடக்குது, அநியாயக்கார ஆட்சி எதிர்க்க போறோம், அநியாயக்கார எதிர்க்க போறோம்னு சொல்லி இந்த மாதிரியான சில வேலைகள் எல்லாம் இடையில நடக்கிறது. நடந்து ஹிஜ்ரி எண்பத்தி ஆறு வரைக்கும் இவருடைய ஆட்சி நடக்கிறது. யாருடைய ஆட்சி? அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய ஆட்சி. எப்ப எது வரைக்கும் நடக்குது? மர்வானுடைய மகன் அப்துல் மலிக்குடைய ஆட்சி வந்து எண்பத்தி ஆறு வரைக்கும் ஓடுகிறது. அப்ப எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அவருடைய மகன் அப்துல் மலிக்குடைய மகன் வலீதுங்கிற ஆளு அவர் ஆட்சிக்கு வர்றாரு. இவர் வந்து பாப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தாரு. பாப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு என்ன அர்த்தம்? பாப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் தெரியுமா? பாப்பா வந்து ஒன்னா நம்பர் கஞ்சனா இருக்கான்னு வைங்களேன், அவனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? அதை விட கஞ்சனா இவன் இருக்கணும். அவன் பரவாயில்லடா அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? பாப்பா வந்து நூறு பேரை கொலை பண்ணான்னு வைங்களேன், பாப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தா என்ன செய்யணும்? நம்ம இருநூறு கொல்லணும். இப்ப என்ன பண்ணுவாங்க? அப்ப பரவாயில்லடா இவன் அப்படியா. இந்த வலீது இருக்கான வலீது எவ்வளவு பெரிய கொடுங்கோலனோ அதை விட கூடுதலா கொடுங்கோன்மை செஞ்சு இவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஆள் பரவாயில்ல அவர் பரவாயில்லைங்கிற அளவுக்கு, அதாவது அப்பனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்ததுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறது. அப்ப அப்பனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்த ஆள் இவருக்கு என்ன செய்வாங்க, ஒரு இலக்கியத்துல உதாரணம் சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி வலீது என்ற ஆள் வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியாக இவருடைய ஆட்சி அமைகிறது. ஆனால் கண்ட்ரோல்ல இருக்குது. பயப்படுறாங்கல்ல, ஹஜ்ஜாஜுங்கிற ஒரு தளபதி இருக்கிற காரணத்தினால அவருக்கு ஹஜ்ஜா சொல்ல கேட்டுதான் மொத்த நிர்வாகமும் நடக்கிறது. அதுல வந்து இவர் தான் என்ன பண்றாருன்னா, இப்ப டமாஸ்கஸ்க்கு போனீங்கன்னா அப்ப ஒண்ணு செய்யறாரு, பாப்பாவுக்கு போட்டியா இவர் என்ன பண்றாரு, டமாஸ்கஸ்ல சிரியாவுடைய தலைநகரம் திமிஷ்கில ஒரு பள்ளிவாசலை கட்டுறாரு. இன்னைக்கு அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இன்றைக்கும் பைத்துல் முகத்தஸுக்கு போனீங்கன்னா அந்த பைத்துல் முகத்தஸில் உள்ள எல்லா வேலைப்பாடுகளுக்கும் சொந்தக்காரர் வந்து அப்துல் மலிக் பின் மர்வான். அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம டமாஸ்கஸ்க்கு போனோம்னா, திமிஷ்குக்கு போனோம்னு சொன்னா அங்க என்ன இருக்கு, ஜாமியூ திமிஷ்குன்னு ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்கிறது, பிரம்மாண்டமான பள்ளி. அவர் கட்டின அந்த காலத்துல அதுக்கு நிகரான ஒரு பள்ளி இல்லை என்று சொல்லணும். இவங்கெல்லாம் எதுல ஆசைப்படுறாங்கன்னு பாருங்க. அதாவது மார்க்கத்தை சொல்லணும், மக்களுக்கு நல்லது, அதெல்லாம் கிடையாது, என் பேரை சொல்லிட்டு இருக்கணும். இது மாதிரி ஒரு பள்ளி உலகத்துல கிடையாது. பள்ளி இல்லை, இது மாதிரி ஒரு கட்டிடம், இது மாதிரியான ஒரு பில்டிங், இது மாதிரியான ஒரு வேலைப்பாடு, இது மாதிரியான ஒரு கவர்ச்சி, இது மாதிரியான ஒரு பிரம்மாண்டம் உலகத்துல எங்கேயுமே இருக்கக்கூடாது என்று திட்டமிட்டு அவர் ஒரு பள்ளியை கட்டுகிறார். அது இன்றைக்கு வரைக்கும் என்ன இருக்கு, சில சில மாற்றங்கள் செய்யப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறது. சில சில காலத்து கால வெள்ளத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அந்த மாற்றங்கள் இருக்கே தவிர அது ஜாமியூ திமிஷ்கி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பள்ளிவாசலும் இவருடைய காலத்தில் தான் எழுதப்படுகிறது. இதுக்கெல்லாம் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவர் தலைமை தலைமையில் இருந்த வரைக்கும் சாம்ராஜ்யம் அவ்வளவு விரிந்ததுங்க, யார் காலத்திலும் விரியவில்லை. இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தலைவராக இருந்த காலத்துல தான் என்ன செய்யுது, பெரிய அளவுக்கு விஸ்தீர்ணமாகிட்டே போயிட்டு இருக்கு. விஸ்தீர்ணம்னா என்ன, போறது, ஒரு நாட்டை பிடிக்கிறது, பிடிச்ச ஆள்வதெல்லாம் கிடையாது. ஆள்வதோ அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதோ அவங்களுக்கு வந்து சரியான மார்க்கத்தை போது அதெல்லாம் கிடையாது. கப்பம் வாங்குறது. எப்படி வெள்ளைக்காரன் என்ன பண்ணுவான், வருவான், அவனை தோக்கடிப்பான், தோக்கடிச்சுட்டு நீ வச்சுக்க ஆட்சியை.
நான் ஒரு சின்ன ஊருக்கு ராஜாவா இருக்கேன்னு வைங்களேன், என்னை தோக்கடிச்சு போடுவான். தோக்கடிச்சு என்ன செய்வான்? இந்த நீனே வச்சுக்க, வருஷத்துக்குள்ள கட்டிடு. இதுதான் விஷயம், கப்பம் வாங்குறது. இந்த மாதிரி கப்பம் வாங்கி கொண்டு என்ன செஞ்சான், இவங்க எப்படி பண்ணுனாங்களோ அதே மாதிரி இவர் பிடிச்ச ஆட்சி பூராவுமே Islam த்தை சொல்வதற்கோ மக்களை நல்வழிப்படுத்துவதற்கோ தீமைகளை ஒழிப்பதற்கோ யூஸ் ஆகல. எல்லாம் பண்ணி நீ வச்சுக்க, ஒழுங்கா ஒழுங்கா காசை பட்டிருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த மாதிரியான கப்பம் கட்டக்கூடிய சாம்ராஜ்யங்களை நிறைய சிற்றரசுகளை நிறைய நெஞ்சாரு உருவாக்கினாரு. இந்த ஆள் செஞ்ச நல்ல வேலைன்னு சொல்வதா இருந்தால் அவற்றை உள்ள சில நல்லதுன்னு கெட்டது ரொம்ப இருக்குது. வரலாற்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்னலாம் பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்னு. ஏன் தெரிகிறோம்னு கேட்டா, இஸ்லாமிய வரலாறுல இதெல்லாம் நடந்திருக்குங்கிறது மூலமாக நமக்கு ஒரு பாடம் இருக்கிறது. இவர் செஞ்ச ஒரே நல்ல வேலை என்ன தெரியுமா? இந்த Quran ஓதுறோம் இல்லையா, Quran ல வந்து இவர் அந்த ஒர்க் பண்ணலைன்னா நமக்கெல்லாம் ஓத முடியாது. அரபு மொழி தெரியாதவர்கள் Quran ஓதுறமே, அரபு மொழியுடைய ஆரம்ப காலத்தினுடைய வடிவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, எழுத்துக்களுக்கு புள்ளி கிடையாது. எழுத்துக்களுக்கு என்ன இல்ல, புள்ளி கிடையாது. இப்ப புள்ளி இல்லைன்னு உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், பேண்ட் ஒரு எழுத்து இருக்கு, பான்னு சொல்லுவோம். அது பேண்டு நம்ம நம்ம நாட்டு பாஷையில பேண்ட் தானே சொல்லுவாங்க, அது பாகுண்டு அதுக்கு பேரு. நம்ம நாட்டுல பே தேண்டு ஏகாரம் போட்டு தான் சொல்றாங்க. ஏகாரம் போட்டு சொல்லக்கூடாது, ஆகாரம் போட்டு தான் சொல்லணும். பா தா சா ஜான்னு தான் சொல்லணும். அது நம்ம என்ன பண்றோம், அது பே தே தேன்னு சொல்றோமா இல்லையா? இப்படி சொல்றோம்னு வைங்களேன், நம்ம பாஷையில பேசுவோம். பேண்ட் ஒரு எழுத்து இருக்குது, எதுக்கு இதை சொல்லிக்கிறேன்னு கேட்டா, நான் பேண்ட் சொன்னேன்னு வைங்களேன், பே என்று சொல்கிறான் இவன், இது கூட தெரியவில்லை. நம்ம மக்களுக்கு பாஷைக்கான மக்கள் பாஷையில சொல்றது தெரிஞ்சுக்கிட்டே தான் வேணும்னு தான் சொல்றது. அப்ப பேண்ட் ஒரு எழுத்து இருக்கு பாருங்களேன், தேண்டு இருக்கு, ரெண்டு எப்படி இருக்கு? ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன வித்தியாசம்? இந்த கீழே புள்ளியை வச்சு பே, மேல ரெண்டு புள்ளியை வச்சா தேண்டு சொல்றோம், சேண்டு சொல்றீங்க. இந்த சே எப்படி இருக்கும்? அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பே எப்படி இருக்குமோ சே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சேயும் இருக்கும். என்ன வித்தியாசம்? மூணு புள்ளி அதுல இருக்கும். பேக்கு அந்த ஒரு புள்ளி கீழே போட்டா பேண்டு சொல்லுவீங்க, ரெண்டு புள்ளியை மேல போட்டா தேண்டு சொல்லுவீங்க, மூணு புள்ளியை மேல தூக்கி வச்சீங்கன்னா சேண்டு சொல்லுவீங்க. ஏ இருக்குதுல, ஏ கூட அப்படித்தான் இருக்கும். சேர்த்து எழுதும் போது நடுவுல வரும்பொழுது இப்படி ஒரு சுழி தான் போடுவோம். இப்படி ஒரு வளைச்சு கிளச்சு எழுதுறதெல்லாம் அது தனியா வரும்போதும் கடைசியில வரும்போதும் தான். ஏக்கு நடுவுல வரும்போது என்ன வடிவத்துல வரும்? ஏங்கிற எழுத்து கூட வே மாதிரி தான் இருக்கும். நூணு இருக்கு பாருங்க, அது கூட வரி மாதிரி தான் இருக்கும். ஒரு சுழி தான். ஒரு சுழியை போட்டு மேல புள்ளி ஒரு புள்ளி வச்சா நூணு, அதை அடுத்து கீழே புள்ளி வச்சா பே, கீழே ரெண்டு புள்ளி வச்சா ஏ, மேல ரெண்டு புள்ளி வச்சா தே, மூணு புள்ளி வச்சா ஒரே வடிவத்துல எத்தனை அஞ்சு எழுத்து இருக்கு பாத்தீங்களா? நூணு அப்படித்தான் இருக்கிறது, பே அப்படித்தான் இருக்கிறது, தே அப்படித்தான் இருக்கிறது, சே அப்படித்தான் இருக்கிறது, ஏ அப்படித்தான் இருக்கிறது. இந்த அஞ்சையும் எப்படி நம்ம டிஃபரெண்ட் பண்றோம்? இந்த புள்ளியை வச்சு பண்றோம். அரபில் அது கிடையாது, ரசூலுல்லாஹ் காலத்துல கிடையாது, அபூபக்கர் ஆட்சியில் கிடையாது, உமர் ரலியல்லாஹு ஆட்சியில் கிடையாது, உஸ்மான் ஆட்சியில் புள்ளியே கிடையாது. அந்த இடத்தை வச்சு இந்த இடத்துல பேண்டு தான் வாசிக்கணும்னு முடிவு எடுத்துக்குவாங்க.
அந்த அரபி மொழி வல்லுநர்கள் பண்டிதர்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இது எப்படி வாசிக்கணும், இது இந்த இடத்துல இது பேதம், இந்த இடத்துல இது தேயா தான் வாசிக்கணும், இந்த இடத்துல இது சேண்டு வாசிக்கணும், இந்த இடத்துல இது ஏயா தான் வாசிக்கணும், இந்த இடத்துல நூனா தான் வாசிக்கணும் என்று அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஜீமு ஹே ஹே, இந்த ஹேங்கிறது ஹான்னு சொல்லணும், நம்ம நம்ம பாஷையில சொல்றேன். அப்ப ஜீமு ஹே ஹேன்னு இருக்குல்ல, மூணு எப்படி இருக்கு? ஒரே மாதிரி இருக்கும். இந்த வயிற்றுல ஒரு புள்ளியை கீழே வச்சோம்னா ஜீமுன்போம், மேல ஒரு புள்ளியை தூக்கி போட்டா ஹேன்னு சொல்லுவோம், ரெண்டும் இல்லாம இருந்தா ஹேன்னு சொல்லுவோம். அப்ப இந்த மூணு எழுத்து ஒரே மாதிரி இருக்கா? அது ஜீமுண்டு வாசிக்கிறதா ஹேண்டு வாசிக்கிறதா ஹேண்டு வா ஒன்னும் தெரியாது, நமக்கு தெரியாது. ஆனா அரபிகளுக்கு என்ன செய்யும், இந்த இடத்துல ஜீம் தான் இது, இது ரஜீம் தான், சைத்தானோட வர்றதுனால ரஜீம் வாசிக்கணும், இது அல்லாவோட வர்றதுனால ரஹீம் வாசிக்கணும் விளங்கிடுவாங்க. சைத்தானை பத்தி பேசுறதுனால என்னவா தான் இருக்கணும், ரஹீம் ரஜீம் ரெண்டு ஒரு மாதிரி தானே இருக்கு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அந்த ரஜீம் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல உள்ள ரஹீம் இருக்கும். ரஹீம் எப்படி இருக்கிறதோ அது மாதிரி தான் எப்படி இருக்கு ரஜீமும் இருக்கும். அல்லாவுக்கு அடுத்து வந்தா இது ரஹீமா தான் இருக்கும். இது சைத்தானை பத்தி வர்றதுனால ரஜி ரஜீம்னா விரட்டப்பட்டவன், ரஹீம்னா அருள் செய்யறவன், அர்த்தமும் வேற. அப்ப இதை என்ன பண்றாரு, இது பெரிய குழப்பமா இருக்குன்னு சொல்லி புள்ளி வைக்கிறத உண்டாக்குறாரு. இவர் தான் என்ன பண்ண, இவர் அதை உண்டாக்கவில்லை என்று சொன்னால் நம்ம மாதிரி வேற்று மொழிக்காரங்களுக்கு கஷ்டமா போயிருக்கும். நமக்கு இந்த இவ்வளவு புள்ளி போட்டா கஷ்டமா ஒரு சிரமப்படுறோம். இது பே என்றும் தே என்று உச்சரிக்கிறோமா இல்லையா? இந்த அடையாளத்தை உண்டாக்குனது யாரு? இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய உத்தரவுல தான் எழுத்துக்களுக்கு என்ன செஞ்சாங்க, புள்ளிகள் போட்டாங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி உக்பா பின் அம்ருங்கிற ஒரு பெரிய அறிஞர் அவர் சொல்றாரு, நான் மனிதர்களுடைய அறிவுகளை எல்லாம் கடந்த காலத்தில் வாழ்ந்தவருடைய அறிவுகளை எல்லாம் நான் எடை போட்டு பார்க்கிறேன், எல்லாருடைய அறிவும் ஒரே மாதிரியா தான் இருக்கிறது. ஒரு துறையில நான் கூட இருந்தா ஒருத்தர் நீங்க கூட இருப்பீங்க, ஒருத்தர் நீங்க கூட இருந்தா ஒருத்தர் அவர் கூட இருப்பாரு, அப்படி இருக்குமே தவிர சரா அவரேஜ் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே சராசரியா தான் இருக்கிறது. ஆனால் நான் வரலாற்றுல பார்க்கிறேன், ரெண்டே ரெண்டு பேருடைய அறிவு வந்து ரொம்ப அதாவது எக்ஸ்ட்ரா ஆர்டினரிமாங்கல்ல, சராசரிக்கு மேல இருக்கிறது. அப்படி வந்து இருக்க முடியாது. அது பேர் யாரு? ஒரு ஆள் ஹஜ்ஜாஜ், இன்னொரு ஆள் இயாஸ் இப்னு முஆவியா. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இயாஸ் இப்னு முஆவியா அந்த கதிரோட போய் ஆர்குமெண்ட் பண்ணுவாரு, ஜெயிக்குவாரு, இதுக்கு மாதிரி யாரும் நான் பாதுலன்னு சொல்லுவாரு, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த இப்னு முஆவியாவும் ஹஜ்ஜா தவிர எல்லா அறிவும் சமம்ங்கிறது. இந்த ரெண்டு பேருக்கும் என்னதான் மூளையில அப்படி மூளை. அதனால அந்த பிளான் திட்டமிடுவது, ஒரு சின்ன படையை வச்சு பெரிய படையை ஜெயிக்க அமைக்கிறது. அந்த எல்லாம் யாரு ரொம்ப கில்லாரு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இந்த மாதிரியான ஒரு திறமையான ஒரு ஆளு. இது வரலாறு சொல்லி கொள்கை. எந்த காலம்